Channel grammar in hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1.4க்குரிய கணக்குகளில் ஐந்தாவது கணக்குக்குரிய விடையை விளக்கமாக பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கு பகா காரணிப்படுத்துதல் முறையில் வர்க்கமூலத்தை காண்க. வர்க்கமூலங்கிறது வந்து இந்த பயிற்சியில் ரெண்டு விதமாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். பகா காரணிப்படுத்துதல் ஒன்று, இன்னொன்று நீள் வகுத்தல் முறைன்னு சொல்லி ரெண்டு பார்க்குறோம். பகா காரணி முறையில் கண்டுபிடிக்கிறது என்னென்னா, பகா எண்களை வச்சு வகுத்துக்கிட்டே போகணும். இரண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து பகா காரணிப்படுத்துதல். இப்போ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு நான் மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். நான் இப்போ 144 கேட்டிருக்காங்க. நம்ம பகா காரணிப்படுத்துதல்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுன்னு சொல்லிட்டு, அதாவது பகா எண்களாலேயே வகுத்துட்டு போகணும். அப்போ இரண்டால் வகுக்கிற ஃபஸ்ட்டு மிகச்சிறிய பகா எண், அது ஒரு இரட்டை எண்ணாகவும் இருக்குது. ரெண்டால் வகுக்கும்போது 7 2 14, 2 4. மறுபடியும் ரெண்டால் வகுத்தேன்னா 7 3 2 6, மிச்சம் 1. இங்கே வரும்போது 16,000 12,000, 12இல் 6 2 12. மறுபடியும் ரெண்டால் வகுத்தா ஓ 2 2 8 2 16, ரெண்டால் வகுத்தா 9 2 18. இது ஒற்றை எண்ணாயிடுச்சு, ரெண்டால் வகுக்காது. அதனால் நம்ம மூணால் வகுத்தா 3 3 9 போட்டோம். கடைசியில் 1 வர வரைக்கும் வகுத்தணும். 3 மூணால் வகுத்தா 1. அப்போ 144 எதுக்கு சமம்னா எத்தனை ரெண்டு வருது? 4 2, 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3. அப்போ ரூட் ஆஃப் 144 அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம ரூட் எழுதிக்கலாம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3. அப்போ இந்த ரூட்டை விட்டு வெளியே எடுக்கணும்னா ரெண்டு நம்பருக்கு நம்ம ஒரு நம்பர் எடுக்கணும். அப்போ ரூட் போடாமல் எழுதும்போது என்ன பண்ணணும்? ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்தோம்னா 2 4 4 3 12. அப்போ இதனுடைய வர்க்க மூலம் வந்து 12. ரைட். 1 மார்க்கில் கேட்டாங்கன்னா நம்ம 12 12 144 எழுதி 2 12க்கு ஒரு 12 எழுதி டைரெக்டாக எழுதிடலாம். அடுத்து 256. இப்போ 256 பார்க்கலாம். 256ன்னு சொல்லும் பொழுது ரெண்டால் வகுக்கலாம். இரட்டை எண் இல்லையா? ஓ 2 2, 5இல் 2 4, மிச்சம் 1, இதில் 8 2 16. மடி ரெண்டால் வகுத்தா 6 2 12, 4 2 8. மடி ரெண்டால் வகுத்தா 3 2 6, 2 4. நீ மறுபடி ரெண்டால் வகுத்தா 16 2 32, 8 2 16, 4 2 8, 2 4, ஓ 2 2. அப்போ இந்த 256ங்கிறது எத்தனை ரெண்டினுடைய பெருக்கல் பலன்? 1 2 3 4 5 6 7 8 2 வருது. 1 2 3 4 5 6 7 8 2. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு பக்கம் என்ன பண்ணுவோம்? ரூட் போடுவோம், வர்க்க மூலம் போடுவோம். அப்போ உள்ளே வந்து 8 2 எழுதிக்கலாமா? 3 4 5 6 7 8. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? வந்து இந்த வர்க்க மூலத்தை இதை எடுக்கும் பொழுது என்ன பண்ணணும்? 8 2க்கு என்ன பண்ணணும்? 4 2 1 2 3 4 எடுத்துட்டோம்னா 2 4 4 2 8 8 2 16. வேணால் இங்கே எழுதிக்கலாம். எப்படி எழுதுனா 144இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 12ன்னு எழுதலாம். இப்போ இந்த கணக்கில் என்ன எழுதுவோம்? 256இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 16. 16 16 256 இல்லையா? அதனால் இது இப்படி இடமா எழுதிக்கிறோம். அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்தது தேர்ட் ஒன் வந்து 784. நான் இங்கே போட்டிருக்கிறேன், அப்படியே சொல்லிடுறேன் நான். இது இரட்டை என்ன இருக்கான ரெண்டால் வகுக்கிறோம். மூவிரெண்டு ஆறு, மிச்சம் ஒன்று. இங்கே வரும்போது 18ல் 9 2 18, 2 4. மறுபடியும் ரெண்டு லட்சம் ஓர் ரெண்டு மிச்சம் ஒன்று 19 ஆயிடுது. 19ல் 9 2 18, மிச்சம் ஒன்று. இங்கே வரும்போது 12ல் 6 2 12. ரெண்டால் வகுத்தா 8 9 2 18, மிச்சம் ஒன்று 16ல் 8 2 16. மறுபடியும் ரெண்டால் வகுத்தா 9ல் 4 2 8, மிச்சம் ஒன்று. இங்கே வரும்போது 18 ஆயிருமா? 18ல் 9 2 18. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒற்றை எண் ஆயிடுச்சு. ரெண்டால் வகுக்காது. அடுத்து மூணால் வகுக்குன்னா 9 4 கூட்டினா 13. 13 மூன்றின் மடங்கு அல்ல. இதெல்லாம் வந்து நீங்கள் ஆறாவது படிக்கும் பொழுதே ஒரு எண்ணை பார்த்த உடனே அது இரண்டால் வகுக்குமா, மூணால் வகுக்குமா, நாலால், ஐந்தால், அதெல்லாம் வகுக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் ஆறாம் வகுப்புலேயே போட்டிருந்துச்சு. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஒரு எண் மூணால் வகுக்கணும்னா கூட்டுத்தொகை வந்து மூன்றின் மடங்காக இருக்கணும். 9 4 எவ்வளவு? 13. 4 3 12 தான் வருது. 5 3 15. 13 வந்து மூணாம் வாய்ப்பாட்டில் வரல. அப்போ மூணால் வகுக்காது. அஞ்சால் வகுக்கணும்னா ஒன்றாவது இடக்கத்தில் வந்து 0 அல்லது 5 இருக்கணும், அப்பவும் வகுக்காது. அடுத்து ஏழால் வகுத்தா 7 7 49. நம்ம அடுத்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரூட் போட்டேன். ரூட் ஆஃப் 789ன்னு எழுதி இந்த 784ன்னு எழுதி இதை பூரா எழுதிட்டேன். அப்புறம் 2 2க்கு ஒரு 2, இந்த 2 2க்கு ஒரு 2, இந்த 2 7க்கு ஒரு 7, 2 4 4 7 28ன்னு சொல்லி 784இன் வர்க்கம் மூலம் 28ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்து வந்து 1156க்கு அதே மாதிரி ரெண்டால் வகுத்தா 11ல் ஐ 2 10 மிச்சம் 1. இங்கே வரும்போது 15 ஆயிரமா? 7 2 14 மிச்சம் 1. இங்கே வரும்போது 16ல் 8 2 16. மறுபடியும் ரெண்டால் வகுத்தீங்கன்னா இந்த 5ல் 2 4 மிச்சம் 1. இங்கே வரும்போது 17ல் 8 2 16 மிச்சம் 1. இங்கே வரும்போது 18ல் 9 2 18. ஆக்சுவலாக வந்து இது 2ஆல் 3ஆல் 5ஆல் 7ஆல் 9ஆல் எதாலையுமே வகுக்காது. இந்த எண் 17ஆல் மட்டும்தான் வகுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 17 17 259, ஓர் 17 17. அப்புறம் நம்ம இதே மாதிரி எழுதி என்ன வேணா 2 நம்பருக்கு ஒரு நம்பர் போட்டு எடுத்துடுறோம். இப்போ 4761 போடுறோம் இல்லையா? இப்போ 4761 நம்ம பார்த்த உடனேவே தெரியுது இது வந்து ஒற்றை எண், ரெண்டால் வகுக்காது. மூணால் வகுக்கணும் 7 4 11, 11 6 17, 17 1 18, 6 3 18ன்னு சொல்லி அடங்குது இல்லையா? அப்போ மூணால் வகுக்கும். 4ல் 1 3 3 மிச்சம் 1. இங்கே வரும்போது என்ன ஆயிடுது? 17. ஐ 3 15 மிச்சம் 2. இங்கே வரும்போது 26ல் எம் 3 24 மீதி 2. இங்கே வரும்போது 21ல் 7 3 21. ரைட், போட்டாச்சு. அடுத்து மறுபடியும் மூணால் வகுத்தா ஐ 3 15, 8ல் 2 3 6 மீதி 2, 27ல் 9 3 27. இதில் என்ன பிரச்சனைனா அடுத்து நீங்கள் கொஞ்சம் வாய்ப்பாடுகளை தெரிஞ்சால் தான் வந்து போட முடியும். நான் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கணக்குலேயே 1லேருந்து 30 வரைக்கும் இருக்கிற எண்களினுடைய வர்க்கங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இது வந்து நீங்கள் வாய்ப்பாடு சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா 3 5 7 11 எதாலையுமே வகுக்காது. அடுத்து இது எதால தான் வகுக்குன்னா 23 அப்படிங்கிற ஒரு பகா எண்ணால் தான் வகுக்கும். 23 23 எவ்வளவு ஆகுது உங்களுக்கு? 529. மறுபடியும் 23 வகுத்தா 1 வந்துடுது. அப்போ 4761இன் வர்க்கமூலம் என்பது 3 பெருக்கல் 3 பெருக்கல் 23 பெருக்கல் 23. அடுத்து 2 3க்கு ஒரு 3, 2 23க்கு ஒரு 23 எடுத்தீங்கன்னா 3 3 9, 3 2 6. அப்போ எப்படி நீங்கள் எழுதுவீங்க? 4761இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 69ன்னு சொல்லி நீங்கள் எடுத்து எழுதணும். அவ்வளோதானே இந்த கணக்கில். இன்னும் ஒன்று இருக்குது, 9025. 9025 நீங்கள் பாருங்கள், இது ஒற்றை எண் அதனால் ரெண்டால் வகுக்காது. 3 9 2 11, 11 5 16, அதனால் வந்து 3ஆலே வகுக்காது. அதனால் நான் டக்குன்னு எது கொண்டு வந்துட்டேன், 5ஆல் வகுக்கலாம். 9025 5ஆல் வகுங்க. ஓரஞ்சு அஞ்சாமா, மீதி 4. இங்கே வரும்போது 40 8 5 40. இந்த 2ல் அடங்குமா? 2ல் 5 இல்லை இல்லையா, 0 போட்டு 25 சேர்த்திட்டா ஐயஞ்சு 25 போட்டாச்சு. மறுபடியும் 5ஆல் வகுத்தீங்கன்னா 18ல் மூவஞ்சு 15, மீதி 3. இங்கே வரும்போது என்ன ஆயிடுது? 30 ஆயிடுது. ஆறஞ்சு 30, 1க்கு 1. அப்போ இது வந்து என்னென்னா 19ஆம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வகுக்கும். 19 19 361, மறுபடி 19 அளவு தான் 1 ஆயிடுது. அப்போ ரூட் ஆஃப் 9025 ஈக்குவல் டு root of 5 பெருக்கல் 5 பெருக்கல் 19 பெருக்கல் 19. இப்போ இங்கே ரூட்டு போடாமல் எழுதணும்னா 2 5க்கு ஒரு 5, 2 19க்கு ஒரு 19 எடுங்க. பெருக்கி போட்டிங்கன்னா எவ்வளோ வருதுன்னு சொன்னீங்கன்னா 95. அப்போ நம்ம என்ன எழுதுவோம்? 9025இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 95ன்னு சொல்லி நம்ம எழுதணும். அப்போ நீங்கள் வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும், கரெக்டாக வகுக்கணும். 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்து போடும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரிக்கு பகாக்காரணி முறையில் வர்க்க மூலம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில். Thank you.